வணக்கம். தமிழ்நாட்டில் ஐந்திணைகள் அப்படின்வாங்க. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் குறிஞ்சி வந்து மலையும் மலையை சார்ந்த இடமும். அந்த மலையில் வாழ்கிறவங்க மலைவாழ் மக்கள் அப்படின்வாங்க. அந்த மலைவாழ் மக்களில் ஒரு பிரிவினர் தான் இந்த குறவர் இனத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுக்குன்னு ஒரு நிரந்தரமான ஒரு இடம் கிடையாது. அதாவது ஊர் ஊராக போய்கிட்டே இருப்பாங்க. இந்த பாசிமணி, ஊசிமணி அந்த மாதிரிலாம் விற்றுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பழைய பாட்டு கூட ஒன்று இருக்குது, தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி அப்படின்ட்டு. அதாவது முருகப்பெருமானே குறவர் இனத்தை சேர்ந்த வள்ளி என்ற பெண்ணை தான் திருமணம் செய்து கொண்டார் என்று புராணத்திலே இருக்கு. அவங்க ஒரு மூலிகை மருத்துவத்தில் தலைச்சிறந்தவங்க. இன்றைக்கு அளவுக்கும் இன்னைக்கும் அவங்க மூலிகை மருத்துவத்தில் தலைச்சிறந்தவங்கள தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், உடம்பு சரியில்லைன்னா ட்ரீட்மெண்ட்டுக்காக. இந்த குறவர் இனத்தை சேர்ந்தவங்க யாராவது ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க முடியாது. ஒரு பிரசவம் எடுத்துங்க, அவங்களுக்கு எல்லாமே சுகப்பிரசவம் தான். அவங்க வீட்லேயே பிரசவம் பார்த்துக்கிறாங்க, சிசேரியன் கிடையாது. ஏன் இப்போ சமீபத்தில் கொரோனா வந்துச்சு, எவ்வளோ பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாங்க. இந்த குறவர் இனத்தை சேர்ந்தவங்க யாராவது ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்துருக்கீங்களா? இல்லை செய்தி கேட்டிருக்கீங்களா? இருக்காது. அதே மாதிரி கொரோனா வந்து நிறைய பேர் இறந்தாங்க. இந்த குறவர் இனத்தை சேர்ந்தவங்க யாராவது கொரோனா வந்து இறந்துட்டாங்கன்ற செய்தி வந்திருக்கா? இல்லை, இருக்காது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு அந்த மருத்துவத்தை இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும். என்ன அவங்க கூட அந்த பேச்சு வழக்கு இதை பார்த்து எல்லாம் ஒதுக்குறாங்களே அதை தவிர மற்றபடி அவங்கெல்லாம் மிகச்சிறந்தவங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு கோயிலில் அன்னதானத்துக்காக ஒரு குறவர் இனத்தை சேர்ந்த ஒரு பெண் போய் சாப்பிட போயிருக்காங்க. அந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்கவங்க உட்கார்ந்து இருக்க பெண்ணை எந்திரிச்சு போன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அது ஒரு வீடியோ போட்டு அது முதலமைச்சர் பார்வை வரைக்கும் போச்சு. ஏன் இப்போ சமீபத்தில் கருடன் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை பார்க்கறதுக்கு அவ குறவர் இனத்தை சேர்ந்த ஒரு ஏழு எட்டு பேர் தேட்டருக்கு போயிருக்காங்க. அந்த தேட்டர் நிர்வாகத்தினர் உள்ள அனுமதிக்க மாட்டேன்னு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க வெளியில். அவங்க கோவப்பட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த போலீஸ் அதிகாரிகள் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட பேசி அவங்க வந்து விசாரித்து கடைசியில் அந்த தேட்டரில் அனுமதித்து அவங்க படம் பார்த்துட்டு போயிருக்காங்க. இப்படியெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையாகவே சொல்லணும்னா ஏன் அவங்களுக்கு ஒரு சுகரு, பிபி எதுவுமே கிடையாது. அப்படி வந்தவங்க யாரையும் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்களே ஒரு மிகப்பெரிய மூலிகை மருத்துவர்கள். அவங்க அந்த உணவு பழக்க வழக்கங்களை இன்றைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு வரனால தான் இவ்வளவும் நல்லா இருக்காங்க. உண்மையிலே சொல்லணும்னா ஆரோக்கியமானவங்கன்னா அது குறவர் இனத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான்.